மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் இங்கிலாந்துக்கு இடையிலான நான்காவது டெஸ்ட் போட்டியின் நேற்றைய தினத்தில் இரண்டாவது தினம் ஆரம்பமாயிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே முதலாவது தினத்தை இந்திய அணி இருநூற்றி அறுபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள் இழந்து நிறைவு செய்திருந்தது. அதன்போது ஜடேஜா பத்தொன்பது ஓட்டங்கள் மற்றும் ஷர்துல் தாக்கூர் பத்தொன்பது ஓட்டங்களோடும் ஆடுகளத்தில் இருந்தது குறிப்பிடத்தக்கதாகவே இந்த இரண்டு வீரர்களும் முதலாவது நாள் நிறைவின் போது பொறுமையான ஆட்டத்தை கை கடைபிடித்ததன் காரணமாக இரண்டாவது தினத்தில் சிறந்த இணைப்பாட்டத்தை பகிர்வார் என்று எதிர்பார்க்கப்பட்ட வேளையில் ரவீந்திர ஜடேஜா சகலத்துறை ஆட்டக்காரராக இந்திய அணிக்காக நான்கு இன்னிங்ஸ்களில் இறுதியாக அவருடைய துடுப்பாட்டம் நான்கு அரை சதங்களை பூர்த்தி செய்து இந்தியாவுக்கும் வலு சேர்த்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் நேற்றைய தினத்தில் இருபது ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்து வெளியேறிய தொடர்ந்து ஷர்துல் தாக்கூர் நான்கு ஓட்டங்கள் ஐந்து அடங்களாக நாற்பத்தோரு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்ததை தொடர்ந்து ஏழாவது விக்கெட்டுக்காக வாஷிங்டன் சுந்தர் மற்றும் ஷர்துல் தாக்கூருக்கு இடையிலே நாற்பத்தெட்டு ஓட்டங்கள் பகிரப்பட்டிருந்தது. இந்த நாற்பத்தோரு ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்த ஷர்துல் தாக்கூரை தொடர்ந்து வாஷிங்டன் சுந்தர் ஓரளவு தாக்கு பிடித்து நான்கு ஓட்டங்கள் இரண்டு அடங்களாக இருபத்தி ஏழு ஓட்டங்களோடும் ஆட்டம் இழக்க பும்ரா நான்கு ஓட்டங்கள், கம்போஜி பூ பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழக்க முகமது சிராஜ் ஐந்து ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் முன்னூற்று ஐம்பத்தெட்டு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இந்திய அணி இழந்திருந்தது. இந்திய அணியை பொறுத்தவரையில் ரிஷாட் பண்ட் முன் முதல் நாளிலே காயம் காரணமாக முப்பத்தேழு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து வெளியேற அவர் துடுப்படுத்தாட வருவாரா இல்லை என்பது கேள்விக்குறியாக நிலைகள் நேற்றைய தினத்தில் மீண்டும் அதிரடியாக ஆடுகளத்துக்கு நுழைந்திருந்தார். காலில் காயம் ஏற்பட்டிருந்தாலும் அதையும் பொருட்படுத்தாத அணியின் வெற்றியை நோக்கிய பயணத்தில் தன்னுடைய பங்கு இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நேற்றைய தினத்தில் களமிறங்கி ஐம்பது ஓட்டங்களை கடந்திருந்தமை குறிப்பிட்டு கூற வேண்டிய ஒரு சிறப்பான விடயமாகும். ஆகவே பந்து வீச்சை பொறுத்தவரையில் இங்கிலாந்தை பொறுத்தவரையில் பென் ஸ்டோக்ஸ் மிகவும் சிறப்பாக பந்து வீச்சு எழுபத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு முக்கியமான ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியதோடு இன்னுமொரு வேக பந்து வீச்சாளர் ஜோப்ரா ஆர்ச்சர் மூன்று விக்கெட்டுகளையும் கிறிஸ் வாக்ஸ் மற்றும் சுழற்பந்து வீச்சாளர் டேவ்சன் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தன. ஆகவே இந்திய அணியை பொறுத்தவரையில் துடுப்பாட்டத்தில் முன்னூற்று ஐம்பத்தெட்டு ஓட்டங்கள் சகல விக்கெட்டுகள் வந்ததால் பந்துவீச்சில் எதிர் அணியான இங்கிலாந்து அணியை கட்டுப்படுத்தி ஓட்டங்களை மட்டுப்படுத்தி விக்கெட்டுகளை விரைவாக வீழ்த்த வென்ற அடிப்படையில் களத்துக்குள் புகுந்திருந்தார்கள். இங்கிலாந்து ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் சிறப்பாக செயற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினத்திலே அவர்களுடைய துடுப்பாட்டம் இந்திய அணிக்கு ஒரு சவாலான நிலை ஏற்படுத்தியிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆரம்ப விக்கெட்டுக்காக கிரவுலி மற்றும் டக்டுக்கு இடையிலான இணைப்பாட்டம் நூற்று அறுபத்தி ஆறாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அணிக்கு வலு சேர்த்திருந்தது. இந்திய அணிக்கு சவாலான ஒரு துடுப்பாட்டத்தினை இரண்டு வீரர்களும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக களமிறங்கி பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
முதலாவது விக்கெட்டுக்காக நூற்று அறுபத்தி ஆறு ஓட்டங்கள் என்பது ஒரு சிறப்பான ஒரு ஆரம்ப துடுப்பாட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்ததோடு இங்கிலாந்து அணி முதலாவது இன்னிங்ஸில் இருநூற்றி இருபத்தைந்து ஓட்டங்களை இரண்டு விக்கெட்டுகளை இழந்திருந்தது. நூற்று முப்பத்தி மூன்று ஓட்டங்கள் பின்னிலையில் இருக்கிறார்கள் இந்திய அணியை விட இங்கிலாந்து அணி. ஆகவே இப்பொழுது ஆடுகளத்தில் இருநூற்றி இருபத்தைந்து ஓட்டங்கள் இரண்டு விக்கெட்டுகள் இழந்து ஆடியிருந்தாலும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரரான கிரௌலி நான்கு ஓட்டங்கள் பதிமூன்று ஆறு ஓட்டம் ஒன்று ஓட்டங்களாக எண்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழந்தோடு பேண்டாக்ட் நான்கு ஓட்டங்கள் பதிமூன்று ஓட்டங்களாக தொன்னூற்று நான்கு ஓட்டங்கள் ஆட்டம் இழந்து சதத்தை தவறவிட்டிருந்தார். ஆகவே இப்பொழுது ஆடுகளத்தில் ஒலிபோப் இருபது ஓட்டங்கள், ஜோ ரூட் பதினோரு ஓட்டங்களோடு ஆடுகளத்தில் இருக்கின்றன. இந்திய பந்து வீச்சாளர் பொறுத்தவரையில் இன்றைய தினத்தில் அறிமுகம் என்றிருந்த கம்போஜ் மற்றும் ரவீந்திர ஜடேஜா சகலத்துறை ஆட்டக்காரர் இருவரும் தலா ஓர் விக்கெட்டுகளையும் வீழ்த்தினார். ஆகவே போட்டியின் மூன்றாவது நாள் இன்றைய தினத்தில் ஆரம்பமாக இருக்கிறது. இந்த போட்டியின் முடிவு எவ்வாறு இருக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு விளையாட்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.